سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم. كلمتان حبيبتان.
அடுத்ததாக, தவிர்க்க முடியாத காரணத்தால் பள்ளியில் ஜமாத்து மிஸ் ஆகினால் வீட்டில் ஜமாத்தாக தொழ முடியுமா அல்லது பள்ளியில் போய் தான் தொழ வேண்டுமா? அதாவது இயன்ற அளவுக்கு நம்ம உரிய நேரத்தில் பள்ளிக்கு போய் ஜமாத்தாக தொழுது கொள்ள வேண்டும். ஜமாத்து வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஜமாத் தொழுகை என்பது கடமை, அதான் சரியான நிலைப்பாடு. ஜமாத் தொழுகை என்பது கடமை. ஆனால் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் சில பொழுதுகளில் வீடுகள்லையும் ஜமாத்தை நடத்தி கொள்வதற்கு அனுமதிச்சு இஸ்லாம் எந்த அளவுக்குன்னு சொன்னால், கடை தெருக்கள் இருக்கக்கூடியவர்கள் கடை தெருக்கள் பள்ளிகளை தேடி போயே தொழணும்ன்றது இல்லை, அங்கே கடை தெருக்குள்ள ஜமாத்தை அமைச்சுக் கொள்வதற்கான அனுமதியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதே போல வீட்டில் வந்து ஒரு எட்டு பத்து விருந்தாளிகள் வந்திருப்பார்கள். வந்திருக்கிற நேரத்தில் அந்த விருந்தாளிகள் எல்லாம் அழைத்து போய் வருவதற்குள்ள உங்களுக்கு பல வேலைகள் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நீங்கள் தான் வீட்டுடைய வேலைகளையும் கவனிக்க வேண்டியிருக்கும். அங்கே போய் வருவதற்கான ஒரு நிலை, அதாவது நிர்பந்தம் அல்ல, ஒரு நிலை, ஒரு சூழ்நிலை இல்லை என்கின்ற மாதிரி இருந்தால் கூட வீட்டில் என்ன செய்யலாம், அந்த நேரத்தில் ஜமாத் ஜமாத் அமைத்துக் கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நோய் விசாரிக்க வீட்டுக்கு சென்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு என்ன செய்தார்கள், இருந்து தொழுவித்தார்கள் என்பதை செய்தியை பார்க்கணும். அது வீட்டில் நடந்த தொழுகை, அது வீட்டில் நடந்த ஒரு தொழுகையை பற்றி என்ன செய்து ஹதீஸில் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இந்த மாதிரி அந்தந்த சூழ்நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள், பள்ளி கடை தெருவில் தொழுவதை விட அதாவது பள்ளியில் தொழுவது சிறந்தது, இப்படி சொன்ன சில ஹதீஸ்களை பார்க்கிறோம். எனவே ஜமாத்து வலியுறுத்தப்பட்டது கடமை. அந்த ஜமாத்தை போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடிய நிலையில் வீட்டில் ஜமாத் அமைத்துக் கொள்வது அனுமதி என்பதை கூட இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒருவருக்கு ஜமாத்து மிஸ் ஆகுது, அவர் ஜமாத்து போகணும்னு நினைக்கிறார், ஏதோ ஒரு காரணமாக ஜமாத்து போக கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அவர் வீட்டில் தொழுது கொள்வதில் எந்த விதமான தடையும் இல்லை என்பதை நான் இப்போ சொன்ன செய்திகளை வச்சு உங்களுக்கு என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம்.